தவெகவுடைய தற்கொலை மணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூடியூப்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பான்ல, எங்கள் தளபதி விஜய் தளபதி அவர்கள் வெற்றி தலைவர் அவர்கள் வந்து கிழிச்சிருவாப்ல அப்படின்னு ஆட்டிடுவாப்ல அப்படின்னு அப்படி இப்படி உருட்டிட்டு இருப்பான்ல தற்கொலை மணி. அந்த தற்கொலை மணி நேற்றைய தினம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கான். அதில் பார்த்தோம்னா, சீமானுக்கு நான் வணக்க வேண்டும், என்ன மாறி மாறி பேசுறீங்க, என்ன பச்சோந்தி மாதிரி பேசுறீங்க, அப்படி பேசுறீங்க இப்படி பேசுறீங்க, எங்கள் தளபதி பார்த்தா உங்களுக்கு என்னவா தெரியுது, மரியாதைலாம் பேசுறீங்க, அவனே இவனேங்கிறீங்க, எங்களை பார்த்தா என்னவா தெரியுது அப்படின்னு புலம்பி தீர்த்துருக்கான். சரி வாருங்கள் உறவுகளே, நமக்கு வேறு டைம் பாஸ் ஆகலை, இந்த மணி அடித்து பழகுவோம். இந்த மணி தற்கொலை மணி இருக்குன்னா Loyola mani என்று சொல்லக்கூடிய இந்த தற்கொலை மணி எந்த மாதிரியான தற்கொலைத்தனமான பேச்சுகளெல்லாம் பேசி வச்சிருக்கு, இந்த தவெக கும்பலை நம்ம எதுக்கு தற்கொலைங்கிறோம் அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு சான்றாக மேலும் ஒரு ஆதாரமாக இந்த வீடியோ இருக்குங்கிறதுக்கு நான் கேரண்டிங்க. பார்க்கலாமா? உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
யூடியூப்ல இந்த திரைவிமர்சனம் செய்யுங்கிற பேரில் உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு அளந்து விட்டு அளந்து விட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு மூணு பேர் பேசுவாங்க. அதில் ஒரு நபர் இந்த பிஸ்மி, வலைப்பேச்சு பிஸ்மி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அவரை பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்துடைய I T wing பொறுப்பாளர் போலவே, தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை பொறுப்புச்சாளர் போலவே, செய்தி தொடர்பாளர் போலவே முழுமையாக தவெக கூட்டத்துக்கு அப்படி இருக்கு, விஜய்க்கு மவுசு அப்படி இருக்கு, விஜய்க்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு வச்சு உருட்டுறாப்புலங்க. நம்ம அண்ணன் seeman அவர்கள் வேற போற போக்கில் விமர்சனம் பண்றாப்புல, seeman எதுக்கு தேவையில்லாம விஜய் விமர்சிக்கிறாரு அப்படி இப்படின்னு. பாஸ், நீங்க என்ன பேசியிருக்கீங்க? விஜய் ஒரு அறவேக்காட்டு அரசியல்வாதி அப்படின்னு நான் சொல்லல, பிஸ்மி சொல்லியிருக்காப்புல. பாருங்க, வித் எவிடன்ஸோட நான் போட்டு விடுவேனா இல்லையா?
விமர்சனம் பண்றேன். சமீபத்தில் கூட விஜய் வந்து ஒரு அரை வேக்காடு அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தை வந்து நான் பயன்படுத்தினேன்.
ம் ம்
அதை பயன்படுத்தும் போதே எனக்கு தெரியும் இது கடுமையான வார்த்தை தான் அப்படின்னு. அதே நேரம் நம் கருத்தை வந்து வலிமையா எந்த சமரசமும் இல்லாம சொல்லணுங்கிற அடிப்படையில தான் அந்த கருத்தையே நான் சொன்னேன். இந்த
பார்த்தீங்களா, வலிமையா சொல்லணும், விஜய் ஒரு அறவேக்காட்டு அரசியல்வாதி தாங்கப்பா அப்படின்னு இவர் தான் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன பிஸ்மி இன்னைக்கு விஜய்கிட்ட இருந்து பெட்டி இது வந்திருக்கும் போல, பார்த்து ஊதுங்க கோபால், நமக்கு ஆதரவாக பேசுங்க அப்படின்னு பெட்டிட்டு வந்திருக்கோம். வீடியோ போட்டு உங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருதோ, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு தொடர்ச்சியாக உங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருதோ அது தொடர்ச்சி உங்களுக்கு ஒரே டைமில் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன், எங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆதரவாக பேசுங்க அப்படின்னு விஜய்கிட்ட இருந்து பெட்டி வந்திருக்கோம். அதனால் இந்த பெட்டி பிஸ்மி இப்படி பேசிட்டு இருக்காரு. பிஸ்மி பெட்டி வாங்கினோமா அதோட நிப்பாட்டிக்கணும். சீமான பக்கம் திரும்பினீங்க அப்புறம் உங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்ற வேண்டிய நிலைமை வந்துடும். நீங்கள் பேசிருக்கீங்க அப்படிலாம் பேசிருக்கீங்க, அறவேக்காட்டு அரசு அரசியல்வாதியாங்க யாரு விஜய், நான் சொல்லுங்க பிஸ்மி சொல்றாருங்க. சரி, இப்போ நம்ம தற்கொலை மணிட்டு வந்துடுவோம். இந்த தற்கொலை மணி சொல்லுது, சீமான் மாற்றி மாற்றி பேசுறாரு, அன்னைக்கு தம்பின்னாரு, இன்னைக்கு போட்டு விமர்சிக்கிறாரு, இன்னைக்கு அவன்ங்கிறாரு. தம்பி அவன் சொல்லக்கூடாதா? சரி அப்படியே வச்சுக்கிறோமே. இந்த இந்த விமர்சனம் வந்து பொதுவாகவே நிறைய பேர் நினைக்க வைக்கிறாங்க. எதுக்குங்க விஜய் போய்ட்டு விமர்சிக்கணும், நமக்கு திமுக இருக்குல்ல, திமுக விமர்சிக்கலாம்ல, எதுக்கு திமுக விட்டுட்டு எதுக்கு விஜய் போய் தாக்குறீங்க, என்னப்பா பாத மாதிரி போறீங்கப்பா. விஜயுடைய விமர்சனம், விஜய் விஜயுடைய அரசியல் விமர்சனம் செய்யறோம்னா என்னைக்கா ஒரு நாள் பேசலாம், போகிற போக்கில் பேசிட்டு போகலாம், எப்பவுமே எப்படி விஜய் போட்டு நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
அவர்களுக்கு நம்ம புரியுறபடி நம்ம பல முறை சொல்லியாச்சு. சரி, திருப்பி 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 ஒரு முறை சொல்லுவோமே, திருப்பி திருப்பி சொன்னாலும் இவங்க புரியுமானதால் திருப்பி ஒரு முறை சொல்லுவோம். அதாவது மாற்று அரசியலை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எட்டு விழுக்காடு வாக்கு பெற்று இன்றைக்கு நிற்கிது. அப்போ நானும் மாற்று அப்படிங்கிற பேரில் விஜய் வராப்புல. நானும் மாற்று வரக்கூடிய விஜய் உண்மையிலே மாற்றாக இருந்தால் பரவாயில்ல. விஜய் ஒரு திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படிதான் வந்து நிற்கிறாரு. திமுகவுடைய அடுத்த வருஷனாக தான் விஜய் வந்து நிற்கிறாப்புல. திமுக காரனாச்சும் குறைஞ்சபட்சம் ஒரு அறிவோட புரிதலோட செயல்படுவான். அவன் என்ன ஊழல் பண்ணுவான், அவ்வளோதான். ஊழல் பண்ணுவான், திருட்டுத்தனம் பண்ணுவான், அவ்வளோதான். ஆனால் மனுஷங்கிற ஒரு புரிதல் அவனுக்கு இருக்கும். இவங்களுக்கு அதுவும் கிடையாது. இப்போ எப்படி இவங்க ரெண்டு ஒன்றா ஒப்பேரு அப்படின்னா, விஜய் சொல்கிறாரு, நான் வந்து எங்களுக்கு வந்து பாஜக தான் கொள்கை எதிரி, திமுக வந்து அரசியல் எதிரிங்கிறாப்புல. அப்புறம் கொள்கை வர அரசியல் வேறு, அவர் அவருடைய புரிதலுக்கு ரெண்டு வெவ்வேறு நினச்சிக்கிறோம், அப்படியே வச்சுக்கிறோமே, ஓகே அப்படியே வச்சுக்கிறோம். அப்போ அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய திமுக உங்களுக்கு கொள்கை எதிரி இல்லையா? அப்போ பாஜகவோட கொள்கையில் மட்டும்தான் உங்களுக்கு எதிரியா? நீங்கள் எதிரியா? அப்போ திமுக கொள்கை நீங்கள் எதிரி கிடையாது, அதானே அதானே சொல்ல வரீங்க. அப்போ என்னங்க, அப்போ திமுகவோட கொள்கையில ஒரு எதிராக இல்லைன்னா அதே ஈவே ராமசாமி தூக்கிட்டு, அதே அண்ணாவை தூக்கிட்டு, அதே எம்ஜிஆர் தூக்கிட்டு திராவிட சாயல வந்து நின்றாருன்னா அப்போ திராவிட டூ பாயிண்ட் தானே இவர், திமுகவுடைய அடுத்த வருஷம் தானே இவர், வேற எப்படி சொல்ல முடியும்? திமுக அதிமுக போல இவர் ஒரு கட்சி தானே. மீண்டும் ஒரு திராவிட கட்சியை நம்ம வளர்த்துடணுமா? வளர்த்தணும்னு நினைக்கிறீங்களா? ஆரம்பத்திலே பிடுங்கி எறிஞ்சிடணும். மாற்று அரசியலை முன்வைத்து நம்ம அரசியல் பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய புதிய தலைமுறை, இளம் தலைமுறை வாக்காளர்கள் நமக்கு வாக்கு செலுத்தலாம்னு வருவாங்க, நம்ம பின்னாடி வருவாங்க. அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்திட்டு இருக்கோம். தமிழ் தேசிய அரசியல் நம்ம தொடர்ச்சியாக பேசிதான் இருக்கோம். அப்படி புரிதல் ஏற்படுத்திட்டு இருக்கும்போது நானும் வரேன் பாரு, நானும் மாற்றுதான் அப்படின்னு, நானும் ரவுடிதான் அப்படின்னு இந்த வடிவேல் கம்பெனி மாதிரி வந்து நின்றுக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா எப்படி நம்ப சொல்றீங்க? அப்போ நீங்கள் நம்பி எல்லாரும் ஓட்டு போட்டுருவீங்களா? விஜய்க்கு போட்டுருவீங்களா? விஜய் யாருங்கிறத சொல் சொல்றதுனால தானே விஜய் யாருன்னு தெரியுது உங்களுக்கு. அவன் கட்சிக்காரன் எப்படி செயல்படுறாங்கிறதுனால தானே உங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு நான் கேட்குறேன், விஜய் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்க முடியுமா? ஒரு உறுதியை தர முடியுமா? ஜென்மத்துக்கு திமுகவோட பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அதிமுக காங்கிரஸ் சொல்ல மாட்டாப்புல. ஏன்னா வெவ்வேறு அவங்க, அவருக்கு வந்து திமுக வேறு தட்டில் வைப்பாப்புல, அதிமுக வேறு தட்டில் வைப்பாப்புல, பாஜக வேறு தட்டில் வைப்பாப்புல, காங்கிரஸ் வேறு தட்டில் வைப்பாப்புல. திமுகவோட கூட்டணிக்கு போக மாட்டேன்னு விஜயால சொல்ல முடியுமா? இன்றைக்கு வாரிசு அரசியல் மன்னராட்சி விமர்சிக்கக்கூடிய இதே விஜய் ஒரு காலத்தில் என்னுடைய ஆசை என்னன்னா தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும், அது என்னுடைய ஆசையா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் நான் seeman அவர்கள் பேனா சிலை வச்சா நான் வந்து உடப்பண்டானாரு. இதான் ரெண்டு பேத்துக்குள்ள வேறுபாடு, தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. விஜய் ஒரு திராவிட தலைவராக வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அவரை வளர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களா?
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவருடைய நூறாவது வயசுல இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
இந்த Loyola mani ஆதன் தமிழ் மாதேஸ்வரன்ட்ட பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது சொல்கிறான், இங்கிலீஷ் பீஸு வேணாண்டி, இந்திய திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி. அது மூலமாக எங்கள் தளபதி என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஹிந்தியை எதிர்க்கிறார், கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி என்று தமிழை வளர்க்கிறார். நான் சொல்லல, தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இணைய இணையா துணையா ஒன்று அவர் சொல்றாப்புல. இந்த இந்த தற்குறிமணி, Loyola mani என்று சொல்லக்கூடிய தற்குறிமணி, இவன் தாங்க கட்சியுடைய பொறுப்பாளர். அப்போ இவங்க தற்கொலை சொல்லாமல் என்னங்க சொல்றது? இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தவெகவில் சேர்க்கக்கூடியவர்களை குற்றப்பின்னணி இருக்கக்கூடியவர்களாக இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வியை ஒரு நெறியாளர் வைக்கும்போது இந்த தற்கொலை மணி என்ன சொல்கிறான், ஆதார் கார்டை தட்டோம்னா எல்லாம் வந்துரும்ல, நீங்கள் என்ன சைபர் கிரைமா இல்லை சிபிஐ ஆஃபீஸரா, உனக்கு என்னடா தெரியும் உங்களுக்கு தெரியும், தவெக அந்த அளவுக்கான நெட்வொர்க் வச்சிருக்கீங்க. ஆதார் கார்டை தட்டி பார்க்கறதுக்கு காவல்துறை செய்யும், உளவுத்துறை செய்யும், கிரைம் ரேட் என்ன இருக்குது, யார் பேர் என்னென்ன இருக்குது, வழக்கு இருக்குது, என்ன பார்க்கும். தவெக எப்படி செய்வீங்க எங்களுக்கு தெரியும். இவன் சொல்கிறான், சொல்லியிருக்கான். இப்போ தெரியுதா? இப்போ அது வந்து ஒத்துக்கிற ஆமை பண்ண முடியும், எங்கனாலும் பண்ணுவோம், நாங்கள் பண்ணுவோம். தவெக நினைத்தால் ஒருத்தருடைய ஆதார் கார்டை அடித்து பார்த்தோம்னா அவன் தற்கூரியா, அவன் முள்ள மாதிரியா, அவன் அயோக்கியனா, அவன் யாருங்கிறது எல்லாத்தையும் நம்ம தகவல் எடுத்துருவோம். அதை வச்சு தான் கட்சியில் சேர்க்கிறோம், சும்மா வர்றான் போகிறோம்னா சேர்க்க முடியாது அப்படின்னு இந்த தற்கொலை மணி சொல்கிறான். அப்படி பார்த்தா உன் கட்சியில் பல பேர் தற்கொலையாக தானே இருக்கான், அவங்களே அதை சேர்த்து வச்சிருக்க, நீ தான் சொல்கிற தற்கொலையெல்லாம் சேர்க்க மாட்டோம்னா இப்போ கட்சிக்காரனே எல்லாருமே தற்கொலை தானே. இந்த தற்கொலை மணி ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் செய்கிறாப்புல. இப்போ நம்மளும் பண்ணோம் உடனே சொல்லுவாங்க நாம் தமிழ் கட்சி செய்யலையா, ஆனால் seeman அவர்கள் செய்யலையான்னு. ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியலை நம்ம அரசியலில் முரண்படுறோம். நாளைக்கு எந்த நடிகர் வந்தாலும் அவருடைய கொள்கை கோட்பாடை வைத்து நம்ம முரண்படுவோம். முதல்ல அவர் தமிழராக இருக்காரா, வாங்க தாராளமாக வாங்க, அப்புறம் கொள்கை என்னவா வைக்கிறாருங்கிறத வச்சு நம்ம முரண்படுறோமா என்னங்கிறத பார்த்துக்கிறோம். இது எங்களுடைய கோட்பாடு. மற்றபடி தனிப்பட்ட விதத்தில் போய் தாக்குறதோ இது பண்ணுறதோ எங்களுக்கு தேவையும் கிடையாது, நம்ம செய்ய போகிறதும் கிடையாது. இப்போது நம்மளை சொன்ன இந்த தற்கொலை மணி ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்கு, டெல்லியில் விவசாயிகள் போராடுறாங்க, அதை பற்றி பேச மாட்டேங்கிற அப்படின்னு இருக்கு. அவர் ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கல, ஆனால் உன் தலைவன் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சியில் தொண்டராக இருக்கு, நீ முக்கிய பொறுப்பாளராக இருக்கு, நீ தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களே அங்கே போகவே இல்லையே உங்க ஆளு, அப்போ அதை பற்றி பேசுவியா? ரஜினிகாந்தை கேட்டில நீ இப்போ என்ன செய்றீங்க, ரஜினி ரசிகர்களா இதை தூக்கி போட்டு கேட்குறீங்க. எங்க கேட்டிருக்காங்க அந்த இந்த தற்கொலை மணி பாருங்க.
டெல்லியில விவசாயி போராடுறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அவர் அண்ணாத்த பட ஷூட்டிங் போயிட்டாரு.
பண மதிப்பிழப்பை ஆதரித்தவர் யார்? உன் தளபதி தான்ப்பா, உன் தளபதி ஆதரிச்சிருக்காப்புல. நீ ரஜினிகாந்த் அப்புறம் கேள்வி கேளு, உன் தற்கொலை தலைவன் உன் தலைவனை பற்றி முதல்ல கேள்வி கேளு. முதல்ல உங்கள் தலைவனுடைய நிலைப்பாடு என்ன, கோட்பாடு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து கட்சியில் பொறுப்பில் இருங்கடா, அதுக்கப்புறம் வெளியே பேசுங்க. செய்கிற வேலை எல்லாமே தற்கொலைத்தனம், நீ அடுத்தால விமர்சிக்கிறியா? எச்சரிக்கையாக விட்டுக்கிறேன். தற்கொலைக்காரங்க இந்த த தமிழக வெற்றி களத்துக்காரங்க வந்து இனிமேல் பேச ஆரம்பிச்சிங்கன்னா பேசுங்க. நான் நீ நீங்களா சல்லி பசங்க பேசாதீங்க, உங்கள் தலைவனை பேச சொல்லுங்க. நீங்களாம் பேச ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்குவேன், நிறைய விஷயம் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுடைய வரலாறு, உங்களுடைய ஜாதகமே எங்கிட்ட இருக்குது, தாவேக்கோடைய ஜாதகமே. கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. சனிக்கிழமை ஆச்சாலே ஹாப்பியாக இருப்போம். பார்த்துக்கப்பா, சும்மாவாக பிரிப்போம். நீங்கள் வெறியேற்றி விட்டீங்கன்னா வச்சு செய்வோம், பார்த்துக்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பேட்டி கொடு.